எப்பொழுது பார்த்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில துன்பங்களும் கஷ்டங்களும் தாங்க நிறைஞ்சிருக்கு. இவர்கள் என்னதான் பொறுத்து பொறுத்து போனாலும் எல்லாரிடமும் அன்பாகவும் சகஜமாகவும் பழகினாலும் இந்த மேசராசிக்காரர்களை எல்லோரும் பேசக்கூடிய வார்த்தை இழிவான வார்த்தைகளாலும் இழிவாக குற்றப்படுத்தி அவமானப்படுத்துவதிலும் ரொம்ப பெருமித சந்தோஷம் அடைவார்கள் மற்ற நபர்கள். ஆனா மேசராசிக்காரர்கள் மற்ற விஷயங்கள் மற்றவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு ரொம்ப பொறுமையா இருப்பாங்க. நீ பேசுறியா, பேசிட்டு போப்பா, என்னால ஒன்றும் பண்ண முடியாது, நீ பேசுறதுக்காக நான் பேச ஆரம்பிச்சேன் அப்படின்னா அது பிரச்சனையில தான் போய் முடியும், அது தீர்வாக இருக்காதுன்றதுக்காக எப்போதும் அமைதியை கையாளக்கூடிய நபராக இருந்தாங்க. ஆனா இவங்களுடைய அமைதியானது மற்றவர்களுக்கு ரொம்ப சாதகமா போச்சே தவிர யாரும் இவர்கள் அமைதியை பார்த்து இவர்களுடைய மனசை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கவே இல்லைங்க. இப்போ வரைக்கும் நிறைய நபர்கள் இவர்களை வேணுக்குன்னே தூண்டி விட்டு எக்கச்சக்கமான விஷயங்கள்ல பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க. நிம்மதியா வாழும் நினைச்சு இவருடைய வாழ்க்கையில அந்த நிம்மதியை இழந்துட்டு வாழக்கூடிய நபர்கள்னா அது இந்த மேசராசிக்காரர்கள் தான். என்னைக்காவது என்னுடைய வாழ்க்கை மாறிடுமா சாமின்னு ஒவ்வொரு நாளும் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் எதை பார்த்தும் பயப்படவோ இல்ல பயந்து கண்ணீரவோ கஷ்டப்பட வேண்டிய அவசியமோ இருக்காதுங்க. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில சின்ன சின்ன தவறுகள் இருந்து மிகப்பெரிய அளவிலான தவறுகள் வரைக்கும் முழுவதுமாக தீர்ந்து மனசாரக சொல்ல போனா இவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. நிச்சயமா சொல்ல முடியுங்க, இது நாள் வரைக்குமே தொலைஞ்ச இவருடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கை என்பது அமையும் இனி வரக்கூடிய காலங்கள்ல. இந்த மேசராசனுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள்ல எப்படிப்பட்ட வாழ்க்கை அமைய போகுது, என்ன நடக்க போகுதுன்றதை பத்தி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரிங்களா? சரி, மேஷ ராசிக்கார நேயர்கள், உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் என்பது நிறைய இருக்குதுங்க. ஆனா இன்னும் எளிமையா சொல்ல போனா இதற்கான நீங்க ஒரு பரிகாரம் செய்ய வேண்டியது இருக்கு. இந்த பரிகாரத்தை செஞ்சாதான் மாற்றம் ஏற்படுமானா உங்களுடைய விருப்பம் தான், செய்யறதும் செய்யாமல் இருப்பதும். செயலினாலும் மாற்றங்கள் என்பது நிச்சயம் இருக்கும். ஆனா செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் நிகழ்ந்தே தீரும். அதற்குலேருந்து வெளியே மாற்றம் என்பது நடக்காம இருக்கவே நடக்காது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் என்றுதான் இதையும் சொல்லணும். சரி, பரிகாரத்தை கடைசியில பார்ப்போம். இப்போ உங்களுடைய வாழ்க்கையில எப்படி மாறப்போகுது என்னவென்று தெளிவாக பார்ப்போம். இந்த மேசராசனுடைய வாழ்க்கையில முதல் மாற்றமே செல்வத்தால் ஆன கடன் பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீருங்க. இவர்களுக்கு தெரிஞ்ச நபர்கள், குடும்பத்தார்கள் என யார் யார்கிட்டயோ கடன் வாங்கி ரொம்பவே சிரமப்பட்டிருக்காங்க. முக்கியமா இந்த மேசராசிக்காரர்கள் வாங்கிய கடனுக்காக அந்த வாங்கிய கடனை விட பல லட்சங்கள் ஆயிரத்துல அவங்களுக்கு திருப்பி கொடுத்துருக்காங்க. ஆனாலும் கூட அது அவங்களுக்கு பத்தாதுன்னு இவர்களை பாடாப்படுத்தி இருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் முழுவதுமாக தீரும். உங்களுடைய வாழ்க்கையில உங்ககிட்ட அதிகாரம் இல்லாததால உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய அதிகாரிகளும் முக்கியமான ஒரு சில புள்ளிகளும் உங்களை வச்சு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை நிறையவே நிறைவேற்றிக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்ப வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது இருக்கத்தான் செய்யுது.
இதற்கான நிலையான மாற்றங்கள் இல்லை என்பது உங்களுக்கு மிகப்பெரிய மனசுல வருத்தம் தான். ஆனா என்றாவது உங்களுடைய வாழ்க்கை மாறிடும்னு நம்புனீங்க. ஆனா மாற்றத்துல இல்லைன்னு நினைச்சும் போது நீங்க ரொம்பவே வருத்தப்பட்டீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் யாருமே உங்களை அதிகாரம் செய்ய முடியாத அளவுக்கு நீங்க ஒரு உயர்ந்த மாற்று சிந்தனையோடு செயல்பட போறீங்க. உங்களுடைய சிந்தனைகளும் நீங்கள் செய்யக்கூடிய சில காரியங்களும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இவ்வளவு நாள் வரைக்குமே நீங்க நிறைய விதமான துன்பங்களையும் கஷ்டங்களையும் அனுபவிச்சிருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட துன்பங்களும் கஷ்டங்களும் முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நல்லதை மட்டுமே ஏற்படுத்தி கொடுக்கும். காலங்காலமா நீங்க எத்தனையோ இடங்களுக்கு சென்று பிரச்சனைகளை புதுசு புதுசா பார்த்திருப்பீங்க. இனி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத வாழ்க்கையை நீங்க வாழுவீங்க. முக்கியமா வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களை நிறையவே மற்றவங்க பயன்படுத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சும் நீங்க ரொம்ப அமைதியா மௌனமா அதெல்லாம் கடந்து வந்திருக்கீங்க. இனி அந்த கடந்து வரக்கூடிய காலங்கள்ல கூட உங்களுக்கு நிறைய இடையூறுகள் என்பது நடக்கும். ஆனா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க மூலியமா அந்த இடையூறுகள் இருந்து உதவிகளும் செல்வத்தாலான பிரச்சனைகள் வரக்கூடிய நேரங்கள்ல உங்களுக்கான உதவிகளை முழுமையாக செஞ்சு உங்களை சந்தோஷப்படுத்துவதிலும் நிறைய நபர்கள் இருப்பாங்க. உங்களுக்கான அன்புக்குரிய நபர், அதாவது காதலன், காதலி, கணவனம், அதாவது திருமணமானவர்களுக்கு கணவன் மனைவின்ற வாழ்க்கையில் சந்தோஷம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும். இப்ப வரைக்கும் அப்படிப்பட்ட சந்தோஷம் உங்களுடைய வாழ்க்கையில நிகழல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்த்தது போல் அந்த சந்தோஷமான நிகழ்வுகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையில முந்தி நடந்த விஷயங்கள் நினைச்சு இப்ப வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லை. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில இனி சந்தோஷம் நிறைந்த ஒரு வாழ்க்கையும் மகிழ்ச்சிகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாழ்வாகவும் அமையும் என்பதை உறுதியா சொல்ல முடியும். இனி நீங்க பழைய விஷயங்களை நினைச்சு இப்போ போராட்டிக்கிட்டு இருக்க வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த மாதிரி இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறு சிறு துன்பங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்களும் முழுவதுமாக நீங்கி நன்மைகள் என்பது ஏற்பட ஆரம்பிக்கும். மேச ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே மற்றவங்க மேல ரொம்ப ஈர்ப்பு உடைய நபர்களாக இருப்பாங்க. முக்கியமா மற்றவங்களுக்கு தேவையான உதவிகளை அதிகமா செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இப்படி இந்த மேசராசிக்காரர்கள் மற்றவங்களுக்கு தேவைப்படுதுன்னு உதவிகள் செய்ய போய் கடைசியில சிக்கிக்கிறது, அதாவது அந்த பிரச்சனைகளை சிக்கிக்கிறது அப்படின்றது இவர்களாக தான் இருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது முழுவதுமாகவே தீருங்க. இப்ப வரைக்கும் நிலையான விஷயங்கள் இல்லாத உங்களுடைய வாழ்க்கையில இனி எல்லாமே நிலையானதாகவே மாறும். உங்களுக்கான அன்புன்றது கிடைக்கும். உங்களுக்கான சப்போர்ட், உறுதுணையாக இருக்கக்கூடிய பல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இத்தனை நாட்கள் வரைக்குமே ஒரு சில நேரங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான உறுதுணையான அந்த சப்போர்ட்டுங்கிறது நிறைய இடங்கள்ல கிடைக்காமலே போயிருக்கும். ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் நினைச்சு நீங்க பயந்துகிட்டு கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கான நிலையான அந்த வாழ்க்கையோடு சந்தோஷத்தோடு புரிதலோடு நீங்க குடும்பத்தோட வாழ்க்கையில வாழ்வீங்க. குடும்பத்துல உங்களை அனுசரிக்காம நிறைய பேர் இருந்திருப்பாங்க. ஆனா இனி எல்லாருமே உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களோடு சேர்ந்து வாழணும், உங்களுடைய அன்புக்காக ரொம்ப ஏங்குறேன் அப்படின்ற மாதிரி எல்லோருமே உங்களை தேடி வந்து அன்பை காமிப்பாங்க.
இத்தனை நாள் வரைக்கும் இப்படி நடக்கல, இனி நடக்கவா போகுதுன்னு நினைச்சீங்கன்னா அது உங்களுடைய விருப்பம், உங்களுடைய மனசு. ஆனா நிச்சயமா இந்த சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நீங்க இதை நம்பவில்லை என்றாலும் நடந்ததுக்கு பிறகு நீங்களே இதை புரிந்து கொண்டு நம்புவீர்கள் என்பதை உறுதியளிக்கிறேங்க. இப்ப வரைக்கும் நீங்க துன்பப்பட்ட எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் சந்தோஷங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க கவலைப்படாம இருந்தாலே போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான துன்பங்களுமே நீங்கி மகிழ்ச்சிகளை ஏற்படுத்தக்கூடிய கால நேரங்களாக இருக்கும். இனி நீங்க பயந்தீங்க, கவலைப்பட்டீங்க அப்படின்னா பயந்துக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும். உங்களுடைய தைரியத்துல நீங்க எல்லாத்தையுமே செய்ய ஆரம்பிங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான துன்பங்களும் நீங்கும். மேசராசினுடைய வாழ்க்கையில எல்லாம் பிரச்சனைகளும் நீங்கி நன்மைகள் என்பது நடக்கும். இத்தனை நாள் வரைக்கும் உங்களுடைய முருகப்பெருமான் உங்களுக்கு அனுசரிப்பார் அப்படின்னு நீங்க நினைச்சு நினைச்சு ரொம்பவே அவங்கள நினைச்சு வருந்திக்கிட்டு இருந்தீங்க. ஆனா இப்ப வரைக்கும் அந்த மாற்றங்கள் என்பது ஏற்படலை. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில அவர்கள் மூலியமா நல்லது நடப்பதோடு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த ஒரு விஷயத்தை இழந்துட்டீங்கன்னு சொல்லி வருத்தப்பட்டீங்களோ அது இந்த மேசராசிக்காரர்களுக்கு வந்து சேரும். முக்கியமாக யாரால உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிறைய வித துன்பப்பட்டீங்களோ அவராலே, அதாவது அந்த முருகப்பெருமானாலே எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கும். நம்பிக்கோற்றங்கள் நல்லது நடக்கட்டும். நம்ம ஏற்கனவே ஒரு சில வருகின்ற ஜனவரி இருக்கு பார்த்தீங்களா, அன்னைக்கு 13ஆம் தேதி வருகின்ற 13ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாள் இருக்குது. இந்த பௌர்ணமி நாளில் நீங்கள் உங்களுடைய, அதாவது பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லைங்க, உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று வர வேண்டும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய வீட்டில் இந்த பௌர்ணமி நாள்ல சந்திர பகவானை வணங்குங்க. இந்த பௌர்ணமி நாள்ல மறக்காம நீங்க சந்திர பகவானை வணங்குவது மூலியமா உங்க வாழ்க்கையில இப்ப வரைக்குமே ஏற்பட்ட சிறு சிறு துன்பங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்குமே முழுவதுமாக நீங்கும். அப்படி இந்த நாட்கள்ல குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல, சந்திர பகவானையும் வணங்க முடியல அப்படின்னா நீங்கள் வாரம் வாரம் வருகின்ற செவ்வாய்க்கிழமையில் சரியாக 21 செவ்வாய்க்கிழமைகள் நீங்கள் முருகப்பெருமானை வேண்டி உங்களுடைய வீட்டுல ஒரு தீபம் ஏற்றுங்க. முக்கியமா முருகப்பெருமானுடைய ஒரு மந்திர சொற்களை சொல்லிட்டு வாங்க. நீங்க 21 செவ்வாய்க்கிழமையில இப்படி சொல்வது மூலியமா உங்களுடைய வீட்டை தேடி அந்த முருகப்பெருமான் வருவார். அப்படி இல்லைன்னா நீங்க திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்று திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய வணங்குவதற்கு முன்பு நாழிக்கிணறுல குளிச்சுட்டு வணங்கிட்டு வாங்க. நிச்சயமா நீங்க இந்த ஒரு விஷயத்த ஒரு முறை சென்றாலும் போதுங்க. அதாவது இந்த மேசராசிக்காரர்கள் திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய நாழிக்கிணறுல குளிச்சுட்டு வருவது மூலியமா உங்க வாழ்க்கையில நீங்க செய்த பாவங்கள், உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் உங்களை துரத்துற கர்ம வினைகள்னு எல்லாத்துக்குமான முற்றுப்புள்ளி என்பது கிடைக்கும். ஆனா முக்கியமான ஒரு விஷயங்க, நீங்க நாழிக்கிணறுல குளிச்சுட்டு வரும்போது அங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பார்க்காம வரவே கூடாது. நிச்சயமா நீங்க சந்திச்சுட்டு தான் வரணும். ஏன்னா அந்த முருகப்பெருமானுடைய அனுகிரகம் கிடைக்காம நீங்க அவர்களை பார்க்க முடியாது. அப்ப பார்க்க போறீங்கன்னா அவருடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைச்சிருக்கனால தான் முடியும். எத்தனை நபர்கள் திருச்செந்தூர்லேயே இருக்கலாம், இல்ல பக்கத்துல இருக்கலாம். ஆனா இன்றைய வரைக்கும் முருகப்பெருமானுடைய அந்த வாசப்படிக்குள்ள கூட போயிருக்க முடியாது. ஏன்னா அவருடைய அனுகிரகம் இல்லாமல், அவர் அழைக்காமல் நீங்கள் யாரையுமே பார்க்க முடியாது. அந்த முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும் போதுதான் நீங்க அவர்களையே சந்திக்க முடியும். அப்படிப்பட்ட நாள் உங்களுக்கு வந்திருக்க நாள் தான் இப்போ நீங்க அவர்களை சந்திக்க முடியுது. அதனால நீங்க முழுமையான மனசும் நம்பிக்கையுடனும் நாழிக்கிணறுல குளிச்சுட்டு நீங்க முருகப்பெருமானை சந்திச்சுட்டு வாங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்று வரும்போது மிகப்பெரிய அளவிலான நன்மைகள் இருக்கும். அது எதுக்கு திருச்செந்தூர் முருகன் நம்ம கரெக்டா சொல்றோம் அப்படின்னா, நீங்கள் மற்ற கோவில் முருகன் கோவிலுக்கு செல்லும் போது நீங்க போகும்போது ஏறுபடியாக இருக்கும், ஆனா வரும்போது இறங்குபடியாக இருக்கும். ஆனா முருகன் கோவில்ல மட்டும்தான் நீங்க இந்த, அதாவது திருச்செந்தூர் முருகன் கோவில மட்டும்தான் நீங்க போகும்போது இறங்குபடி, வரும்போது ஏறுபடி. வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கு நம்ம எப்பவுமே மேலதான் ஏறணும். அது திருச்செந்தூர் முருகன் கோவிலிருந்து வரும்போதே அந்த ஏற்றத்தை நீங்க பார்க்க முடியும். அதனாலதான் நம்ம அங்க போயிட்டு வாங்கன்றதை சொல்றோம். விருப்பம் இருப்பவர்கள், நம்பிக்கை இருப்பவர்கள் இதை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையில நல்ல பலன்களையும் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்துவார்கள், நல்லதே நடக்கட்டும்.